அன்பு வணக்கம் சொந்தங்களே, நண்பர்களே. நம்ம கொத்தமல்லி சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் என் ஸ்டைலில் செஞ்சுருக்கேன். நீங்கள் எல்லோரும் எப்படி செய்வீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கொஞ்சோண்டு கடலப்பருப்பு, கொஞ்சோண்டு உளுத்தம்பருப்பு, கொஞ்சோண்டு 2 கார மிளகா போட்டுக்கணும். தேவைப்பட்டால் கொஞ்சம் 2 பச்சை மிளகாவும் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு நல்லா நீங்கள் ஃப்ரை பண்ணுங்கள். ஃப்ரை பண்ணி பொன்னிறம் ஆனோன்னு அதோடு கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. அது நல்லா வாசனையாக இருக்கும். சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்ச கொத்தமல்லி இலைய, கொத்தமல்லி கூட என்னென்ன போடணும்னா இஞ்சி, கொஞ்சோண்டு பூண்டு, ஒரு பச்சை மிளகா, 2 பச்சை மிளகா போட்டுக்கோங்க. ஏன்னா இதில் கொஞ்சம் பச்சை மிளகா போட்டிருக்கோம், அதனால் இதில் 2 பச்சை மிளகா போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு நல்லா அடிச்சு அந்த பேஸ்ட்டை எடுத்து நம்ம தாளித்த கலவையோடு சேர்த்து நல்லா கிளறிட்டு அதுக்கப்புறம் நம்ம வடித்து வச்ச சாதத்தை அதில் போட்டு கிளறு கிளறுன்னு கிளறிட்டோம்னா நம்மளுக்கு கொத்தமல்லி சாதம் ரெடிங்க. இதுக்கு என்னென்ன சைடிஷ் வச்சுக்கலான்னா உருளைக்கிழங்கு சிப்ஸு, காரா பூந்தி, காராச்சேவு, காலிஃப்ளவர் பக்கோடா, காலிஃப்ளவர் ஃப்ரை இதெல்லாம் வச்சிங்கன்னா சூப்பராக இருக்குங்க காம்பினேஷன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கை தட்டி விடுங்க. நன்றி, வணக்கம்.